அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண இருக்கிறோம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் பார்க்க இருப்பது பங்குனி உத்திரம். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் என்ன நட்சத்திரம் வருகிறதோ அதை சார்ந்து அந்த பௌர்ணமி சிறப்பு பெறுகிறது. சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும், அதனால சித்ரா பௌர்ணமி. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி, வைகாசி விசாகம். அதே போல பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பங்குனி உத்திர நாளில் உத்திர நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஐயப்பன். ஆனால் உத்திர நட்சத்திரத்தை ஆள்பவர் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் எங்கிருந்து இங்கே ஆள்றார் அப்படின்னா, பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் மீன ராசியில் பயணிக்கிறார். அப்பொழுது வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபடுகிறார்களோ அவர்கள் திருமண வாழ்க்கை சிறக்கும். ஏன்னா அந்த பங்குனி உத்திர நாளில் தான் தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்ட நாள். இதுல முருகப்பெருமான் சூரசம்காரத்தை நிகழ்த்துகிறார். திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நிகழ்த்தி வெற்றி காண்கிறார், தேவர்களை விடுவிக்கிறார். இதற்காக இந்திரன் என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு கைங்கரியம் செய்யணும், ஒரு சன்மானம் செய்யணும்னு நினைக்கிறார். அப்படி நினைக்கும் போது எதை கொடுத்தாலும் அவருடைய வெற்றிக்கு ஈடாக கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகளாக இருக்கக்கூடிய தேவயானியை மணமுடித்து தருகிறார். அப்படி தேவயானியை மணமுடித்து தந்த நாள், தேவயானியை முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்து தந்த நாள் பங்குனி உத்தர நாள். யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறவில்லையோ, அன்பான மனைவி பொறுப்பான கணவன் வேண்டுமென்றால் திருப்பரங்குன்றம் போய் முருகப்பெருமானை பங்குனி உத்தர நாளில் யாரெல்லாம் சேவிக்கிறார்களோ, யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு திருமண வாழ்க்கையானது கை கொடுக்கும். இதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. நீங்க போய் இதை வந்து சோதிச்சு பார்க்கலாம். பங்குனி உத்திர நாளில் இல்லை சாதாரண ஒரு நாளில் கூட போய் திருப்பரங்குன்றத்தில் யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறலையோ அங்கே போய் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சுக்கணும். தேவயானியை மனம் முடிச்சுட்டு மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். அவருக்கு ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு அங்கிருந்து நடந்து வந்து அங்கே வந்து ஒரு தோரண வாயில் இருக்கும் திருப்பரங்குன்றத்தில். அதுக்கு பக்கத்தில் ஒரு கல்யாண விநாயகர்னு இருப்பார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விநாயகர் பால் குடிச்சார்னு ஒரு கதை இருந்துச்சு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அது அந்த விநாயகர் தான் அந்த நித்திய கல்யாண விநாயகர். அந்த கல்யாண விநாயகருக்கு அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க, கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் தான் இந்த திருப்பரங்குன்றம் திருமணத்திற்கு. என்னால் திருப்பரங்குன்றம் போக முடியல அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாளில் காலையிலேருந்து உபவாசம் இருந்து பால் பழம், பால் சாப்பிட்டுக்கலாம், ஆப்பிள் சாப்பிட்டுக்கலாம், ஆரஞ்சு சாப்பிட்டுக்கலாம், வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. ஏன் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது? வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம் இல்லையா? அதை சாப்பிட்டா விரதமானது முறிந்துவிடும். அந்த வாழைப்பழத்தை சாப்பிடாம வேறு பழங்கள் பால் சாப்பிட்டுட்டு ஒரு முழு நாள் விரதம் இருந்து அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டு அர்ச்சனை செய்து கொண்டு மாலை வீட்டிற்கு வந்து நல்ல படையலிட்டு சாதம் வச்சு படைக்கலாம், அவல் பொறிக்களை வச்சு படைக்கலாம், உனக்கு என்ன பழம் பிடிக்குதோ வச்சு படைக்கலாம், அதில் ஒன்றும் தவறே இல்லை. முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு இதே பங்குனி உத்திர நாளில் திருமணம் ஜோடியாக காட்சி கொடுக்க முடியும். கண்டிப்பாக கல்யாணம் ஆயிடும். இதுல என்னன்னா, இந்த முதிர்கன்னிகள் என்று சொல்லக்கூடிய ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தேழு வயசு கூட கல்யாணம் ஆகாம இருக்காங்க. அதுமாதிரி பசங்க நாற்பத்தி ரெண்டு வயசு கூட கல்யாணம் ஆகாம இருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து அந்த காலத்தில் வந்து இளமை திருமணம் எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல இந்த காலத்தில் வந்து வயதான திருமணமும் குற்றம்தான். காலத்தே பயிர் செய் என்று சொல்லக்கூடிய தன்மையில சரியான வயதில் திருமணம் செய்து கொண்டு சரியான வயதில் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த பங்குனி உத்திர நாளில் முறையாக விரதம் இருந்து முருகப்பெருமானை சேவித்தால் கண்டிப்பாக நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல குழந்தை பேரு கிடைக்கும். இதுல என் பையனுக்காக நான் விரதம் இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கலாம். அம்மா அப்பா பிள்ளைக்காக விரதம் இருக்கலாம். சகோதரன் சகோதரி அவர்கள் சகோதர சகோதரிக்காக விரதம் இருக்கலாம். நண்பர்கள் கூட விரதம் இருக்கலாம். உங்கள் மேல் யாருக்கு அக்கறை இருக்கிறதோ அவர்கள் உங்களுக்காக விரதம் இருக்கலாம். அதை இறைவன் ஏற்றுக்கொள்வார். இந்த நன்னாள்ல பங்குனி உத்திர நாள்ல சிலர் வந்து என்ன காவடி எடுப்பாங்க. இப்போ வந்து ஒருத்தருக்கு நாகதோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணோம், எனக்கு திருமணத்தை கைகூடி வச்சா அடுத்த வருஷம் நான் வந்து சர்ப காவடி எடுக்கிறேன்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு சர்ப காவடி எடுப்பாங்க. அதே மாதிரி நல்லா பேசணும், எனக்கு வந்து பிடித்தமான தொழில் அமையணும் அப்படின்னா நாக்கில் அளவு குத்திக்குவாங்க. அது மாதிரி முதுகுல அளவு குத்திக்குவாங்க. இப்படியாக காவடி எடுப்பாங்க. இப்படியாக முருகனிடம் தொழில் ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, திருமண ரீதியாக யாரெல்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு விரதம் இருக்கிறார்களோ அந்த பங்குனி திருநாளில் அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். கணவன் நல்ல கணவன், நல்ல மனைவி, life and wife, life and husband, இதெல்லாம் நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் நாள் தான் இந்த பங்குனி உத்திர நாள். இந்த பங்குனி உத்திரத்துக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, இதே பங்குனி உத்திர நாளில் உத்திர நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய ஐயன் ஐயப்பன், ஏன்னா புதன் சனி சேர்க்கை நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதன் சனி சேர்க்கை யோகத்தை தரக்கூடிய புதாதிபதி தோஷத்தை நீக்கக்கூடிய ஐயன் ஐயப்பனை வழிபடும் போது மாமனாரால் ஏற்படக்கூடிய தொல்லை, மாமன் வழி உறவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, செய் தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, சுய தொழிலில் லாபம் இல்லாத தன்மை, இதெல்லாம் மாறி நல்ல விஷயங்கள் தேடி தேடி நடைபெறும். செய் தொழில லாபம் வரும், சுய தொழில் தொடங்க முடியும், மாமனார் வீடு அமையும், மாமன் வீட்டில் இருந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த பங்குனி உத்திர நாளில் ஐயன் ஐயப்பனுக்கு ஏற்படக்கூடிய ஐயன் ஐயப்பனுக்கு நாம் இருக்கக்கூடிய விரத முறை. அப்ப இந்த பங்குனி உத்திரத்துல நம்ம என்னென்ன பண்ணலாம்? ஒரு பக்கம் ஐயன் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கலாம், மாமனார் உறவுக்காக. மனைவி வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம், கணவன் வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த பங்குனி உத்திரம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. இந்த நல்ல நாள்ல அனைவரும் முருகப்பெருமானையும் ஐயன் ஐயப்பனையும் சேவித்து இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்து அவரவர்கள் கோரிக்கை நிறைவேற பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் seethasuresh. நன்றி, வணக்கம்.